புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருக்கட்டளை ஊராட்சியை மாநகராட்சியில் இணைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுக்கோட்டை நகராட்சி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இதற்கு புதுக்கோட்டை மட்டுமல்லாது சுற்றுப்புற கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு காரணம் புதுக்கோட்டை நகர் பகுதியில் சாலை வசதி, குடிநீர் வசதி ஆகியவை இல்லை. இருப்பினும் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் வெறும் கண் துடைப்பிற்காக மாநகராட்சியாக தரம் உயர்த்தி உத்தரவிட்டுள்ளார். இதனால் தங்களால் வரி கட்ட முடியாது என கூறி திருக்கட்டளை ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் விடிய அரசு பல்வேறு அராஜக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது.
எங்களுக்கு அதனால மாநகராட்சி வேண்டவே வேண்டாம். எல்லாத்தையும் எந்த தொழிற்சாலையும் எங்க ஊர்ல இல்ல, பொழைக்க வழி இல்ல. நாங்க போனா சித்தாள் வேலைக்கு தான் போக முடியும். அதனால எங்களுக்கு எந்த இதுவும் வேண்டாம். எங்களுக்கு பஞ்சாயத்து நிர்வாகமே இருந்தா போதும். மாநகராட்சி அறவே வேண்டாம். எங்களுக்கு வரி கட்ட முடியாது. ரோட்டு வரியில தண்ணி வரியில இருந்து எங்களுக்கு வசதி இல்ல. வரி கட்ட வீட்டு வரி எங்களால் கட்ட முடியாம இருக்கும். எந்த வரியும் எங்களுக்கு கட்ட முடியாது. அதனால எங்களுக்கு மாநகராட்சி வேண்டாம்.